Harry Potter and the Prisoner of Azkaban Chapter 17 Part 1 Cat, Rat and Dog. ஷாக்கில் ஹாரியோட மைண்டே அப்படியே பிளாங்க் ஆயிரும். அவங்க மூணு பேருமே அப்படியே அசையாமல் அப்படியே நின்றுவாங்க. அவங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ பயங்கரமாக கத்தி அழுகிற சத்தம் கேட்குமா. ஹேக்ரிட் அப்படின்னு ஹாரி அவனை அறியாமே சொல்லிட்டு இருப்பான். தென் வேற எதை பற்றியுமே யோசிக்காம அவன் திரும்ப போவானா. ஆனால் ரானும் ஹெர்மாயினியும் அவனோட கையை பிடிச்சிருவாங்க. நம்மளால அங்கே போக முடியாது ஹாரி அப்படின்னு ரான் சொல்லுவான். அவனோட ஃபேஸே அப்படியே பேப்பர் மாதிரி வெளுத்து போயிருக்கும். நம்ம மட்டும் அவரை பார்க்க வந்திருக்கோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தேவையில்லாமல் அவருக்கு கூட கொஞ்சம் தான் பிரச்சனை ஆகும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி இப்போ மூச்சு விடுறதுலாம் ரொம்ப ஒரு மாதிரி ஷாலோவாகவும் அன்ஈவனாகவும் இருக்கும். அவங்கனால எப்படி எப்படி பண்ண முடிஞ்சுது அப்படின்னு அது ஒரு மாதிரி சோக் ஆகிட்டே பேசிகிட்டு இருக்கும். கமான் வாங்க போகலாம் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அவனோட பல்லெல்லாம் ஆடுற மாதிரி இருக்கும். தென் இவங்க மூணு பேரும் ரொம்ப ஸ்லோவாக கேஸ்டில் பார்த்து நடந்து போயிட்டுருப்பாங்களா. அந்த ஓப்பன் கிரவுண்ட்ஸில் இப்போ நடந்து போயிட்டுருப்பாங்க. வெளிச்சம்லாம் இப்போ நல்லா கம்மியாகி சுற்றி அங்கே நல்லா இருட்டாக ஆரம்பிச்சிடும். ஸ்கேபர்ஸ் ஆடாமல் இரு அப்படின்னு ரான் திரும்பவும் குசு குசுன்னு கத்திட்டே வந்துட்டு இருப்பானா. அவனோட பாக்கெட்டில் கையை வச்சு ஸ்கேபர்ஸை பிடிச்சிட்டே நடந்து வந்துட்டு இருப்பான். ஆனால் அந்த எலி இப்போ ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக ஆட ஆரம்பிச்சிருமா, பயங்கரமாக குதிக்க ஆரம்பிச்சிரும். ரான் அப்படியே நின்றுவானா. அவனோட பாக்கெட்குள்ளேருந்து வேகமாக ஸ்கேபர்ஸை வெளியில் எடுத்துட்டு இருப்பானா. உனக்கு என்னாச்சு முட்டாள் எலியே, ஆடாம இருன்னு சொல்றேன்ல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே ஆவுச் அப்படின்னு கத்திடுவான். அவன் என்னை கடிச்சிட்டான் அப்படின்னு அவன் சொல்லுவானா. ரான் அமைதியா இரு அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ வேக வேகமா சொல்லிட்டு இருக்கோம். ஃபட்ஜ் இப்போ இங்க வந்துருவாரு, ஆனா அவன் அமைதியாவே இருக்க மாட்டான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஸ்கேபர்ஸ் பிளெயினா அப்படியே டெரிஃபை ஆகி போய் அங்க இருக்கும். ரானோட கிரிப்ல இருந்து வெளியில வர்றதுக்கு அதோட உடம்ப பயங்கரமா அது சிலுப்பிக்கிட்டே இருக்குமா. இவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஆனா இப்போ அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஹாரி பார்த்துட்டான். இவங்களை பார்த்து இப்போ ஒரு உருவம் வந்துட்டு இருக்கும். அந்த கிரவுண்டோட கிரவுண்டா ஒட்டி அந்த பாடி வந்துட்டு இருக்குமா. அதோட கண்கள்லாம் நல்லா பெருசா எல்லோ கலர்ல இருக்கும். அந்த இருட்டில் அதோட கண்கள் நல்லா மின்னிட்டு இருக்கும். யாருன்னு பார்த்தா நம்ம குரூக் ஷங்ஸு. அதனால இவங்க மூணு பேரையும் இந்த க்ளோக்குக்குள்ள பார்க்க முடியுதா, இல்லைன்னா ஸ்கேபர்ஸோட சத்தத்தை கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான்னு இவனுக்கு தெரியல. குரூக் ஷாங்க்ஸ் நோ, இங்கிருந்து போ குரூக் ஷாங்க்ஸ், இங்கிருந்து போ அப்படின்னு இப்போ ஹெர்மோயினி கத்திட்டு இருக்குமா. ஆனா அந்த பூனை இவங்களை பார்த்து நல்லா நெருங்கி வர ஆரம்பிச்சிருமா. ஸ்கேபர்ஸ் நோ அப்படின்னு இப்போ ரான் கத்திருவான். But too late. ஏன்னா ரானோட பிடியில இருந்து அந்த எலி அப்படியே தாவி குதிச்சு அந்த கிரவுண்ட்ஸ்ல வேகமா ஓட ஆரம்பிச்சிருமா. குரூக் ஷாங்க்ஸ் அடுத்த செகண்டே ஸ்கேபர்ஸை துரத்திட்டு ஓட ஆரம்பிச்சிரும். பட் ஹாரியும் ஹெர்மோயினியும் ரானை ஸ்டாப் பண்றதுக்குள்ள ரான் அவன் மேல இருந்து இன்விசிபிலிட்டி க்ளோக்கை எடுத்துட்டு வேகமா அந்த இருட்டுல ஸ்கேபர்ஸை தேடி பயங்கரமாக ஓட ஆரம்பிச்சிருவான். ரான் நோ அப்படின்னு ஹெர்மோனி கத்திட்டு இருக்குமா. ஹாரியும் ஹெர்மோனியும் இப்போ ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்க. தென் அவங்களும் இப்போ வேக வேகமாக ரானை ஃபாலோ பண்ணிட்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்களா. அவங்களால அந்த க்ளோக்கை போட்டுட்டு ஓட முடியாது. அதனால க்ளோக் அவங்க மேலேருந்து எடுத்துருவாங்களா. இவங்க ஓடும்போது அந்த க்ளோக் இவங்களோட முதுகுக்கு பின்னாடி ஒரு பேனர் மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கும். ரான் இவங்களுக்கு முன்னாடி ஓடுற சத்தமும் குரூக்ஷாங்ஸை பார்த்துட்டு அவன் கத்திட்டு இருக்கிற சத்தமும் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லா கேட்குமா. அவனை விட்டு தொலை, அவன் கிட்ட இருந்து போய் தொலை, ஸ்கேபர்ஸ் நீ என்கிட்ட வா அப்படின்னு ரான் கத்திக்கிட்டே ஓடுவானா. அப்போ டொம்முன்னு இப்போ பயங்கரமா சத்தம் கேட்குமா. என்னன்னு பார்த்தா ரான் அப்படியே ஸ்கேபர்ஸ் மேல போய் விழுந்து ஸ்கேபர்ஸை நல்லா டைட்டா புடிச்சிருவான். புடிச்சிட்டேன் போய் தொலை, நாத்த முடிச்ச பூனை அப்படின்னு அந்த குரூக்ஷாங்ஸை வேற பார்த்து அவன் கத்திட்டு இருப்பானா. ஹாரியும் ஹெர்மானியும் வேகமாக ஓடி வந்துட்டு இருப்பாங்களா. அங்கே கீழே விழுந்து கிடந்த ரான் மேலேயே அவங்க போய் விழுக போயிடுவாங்க. சடனாக வந்து பிரேக் போட்டு அவன் முன்னாடி வந்து நிற்பாங்களா. ரான் திரும்பவும் ஸ்கேபர்ஸ் எடுத்து அவனோட ஷர்ட் பாக்கெட்குள்ளே வச்சுப்பானா. இப்போ அவனோட ரெண்டு கையையும் வச்சு அவனோட ஷர்ட் பாக்கெட்டை நல்லா பொத்திப்பான். ரான் கமான் எந்திரி, திரும்ப க்ளோக்குக்குள்ள வா அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ பயங்கரமாக மூச்சு விட்டுட்டே சொல்லிட்டு இருக்கும். டம்பிள்டோர் மினிஸ்டர் அவங்க எப்போ வேணாலும் இங்கே வந்துருவாங்க அப்படின்னு ஹெர்மாயினி அங்கே கத்திட்டு இருக்குமா. ஆனால் இப்போ அவங்க மூணு பேரும் அவங்களோட க்ளோக்கை போடுறதுக்கு முன்னாடி, அவங்க மூணு பேரும் நல்லா மூச்சு விடுறதுக்கு முன்னாடியே அந்த இருட்டுக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று நடந்து வர சத்தம் இவங்களுக்கு நல்லா கேட்குமா. பார்த்தா அது நல்லா பார்க்க பெருசாக இருந்தது. அதோட கண்கள்லாம் வெளுத்து போயிருந்தது. பார்க்குறதுக்கு நல்லா ஜெட் பிளாக் கலர்ல இருக்கிற ஒரு நாய். ஹாரி அவனோட மந்திரக்கோலை வேகமா எடுக்க ட்ரை பண்ணுவானா. But too late. அந்த நாய் இப்போ வேகமா அங்கிருந்து ஓடி வந்து அதோட ரெண்டு முன்னங்காலை வச்சு ஹாரியோட செஸ்ட்லேயே வந்து பாஞ்சிருமா. ஹாரி அப்படியே பின்னாடி விழுந்துருவான்.
அந்த நாயோட சூடான மூச்சு காத்தெல்லாம் அவனால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அதோட பல்லெல்லாம் நல்லா நீள நீளமாக இருந்ததா. இது வந்து ரொம்ப ஸ்பீடாக தானே ஓடி வந்து ஹாரி மேலே விழுந்திருக்கும். அந்த ஜம்ப்பில் அதுவே இப்போ உருண்டு கீழே விழுந்துருமா. ஹாரி இப்போ வேகமாக எந்திரிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஆனால் அந்த நாய் இப்போ வேற பக்கமாக அதோட அட்டாக்கை காமிக்க ஆரம்பிச்சிடும். ரான் இப்போ எந்திரிச்சு நின்றுட்டு இருப்பானா. அந்த நாய் வேகமாக இப்போ ஹாரியை தள்ளி விட்டுட்டு ரானோட கையை போய் பிடிச்சிரும். ஹாரி இப்போ வேகமாக போய் அந்த நாய் மேலே விழுந்து அந்த நாயோட முடியை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பானா. ஆனால் அந்த நாய் ஏதோ ஒரு பழைய பொம்மையை இழுத்துட்டு போகிற மாதிரி ரானை அவ்வளோ ஈஸியாக இழுத்துட்டு போயிட்டு இருக்கும். தென் அவுட் ஆஃப் நோவர் ஏதோ ஒன்று வந்து சத்துன்னு ஹாரியை நல்லா முகத்திலே அடிக்குமா. அவன் அப்படியே பின்னாடி போய் விழுந்துருவான். ஹெர்மோயினியும் இப்போ பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்கும். ரொம்ப பெயின்ஃபுல்லாக கத்துற சத்தம் கேட்கும். அதுவும் எங்கேயோ போய் நல்லா கீழே விழுந்திருக்கும். ஹாரி வேகமாக அவனோட மந்திரக்கோலை வெளியில எடுத்து லூமோஸ் அப்படின்னு சொல்லுவானா. அவனோட மந்திரக்கோலோட டிப்ல இருந்து வெளிச்சம் இப்போ வந்துட்டு இருக்கும்.
அப்போதான் இவன் ரியலைஸே பண்ணுவான், இவங்க ஸ்கேபர்ஸை துரத்திட்டு ஓம்பிங் வில்லோ மரம் வரைக்கும் வந்துட்டாங்க. அந்த மரத்தோட கிளை இருக்கும்ல, அதோட பிரான்ச்சஸ்லாம் பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கும் இவங்களை அந்த மரத்து பக்கம் போக விடாமல் பண்ணுறதுக்கு. நம்ம எல்லாரும் மூவிஸ் மட்டும் பார்த்துருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு ஓம்பிங் வில்லோ மரம் எதுக்காக ஹாக்வர்ட்ஸில் இருக்குன்னே தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த புக்கில் இந்த சாப்டர், இதுக்கு அடுத்து வர போகிற சாப்டர்லலாம் நமக்கு எதுக்காக இந்த ஓம்பிங் வில்லோ மரம் ஹாக்வர்ட்ஸில் இருக்குன்ற விஷயம் தெரிய வந்துருங்க.
ஸோ அந்த மரம் ஹாரியையும் ஹெர்மாயினியும் அந்த மரத்து பக்கத்தில் வர விடாமல் பண்ணுறதுக்கு அதோட கிளைய பயங்கரமாக ஆட்டிக்கிட்டு இருக்குமா. அந்த மரத்தோட ட்ரங்க் இருக்கும்ல, அதோட பேஸில் அந்த நாய் ரானை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டுருக்கும். அந்த மரத்தோட பெரிய பெரிய வேர்களுக்கு நடுவில் ஒரு பெரிய கேப்பு மாதிரி இருக்குமா. அதுக்குள்ளே பயங்கரமாக அந்த நாய் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டுருக்குமா. ஆனால் ரான் பயங்கர கோவமாக அந்த நாயை எதிர்த்து ஃபைட் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் ரானோட தலை உடம்பெல்லாம் இப்போ இவங்க ரெண்டு பேர் கண்ணுக்கும் தெரியாது. ஏன்னா அந்த நாய் அவனை நல்லா உள்ளே பிடிச்சி இழுத்துட்டு போயிருமா. ரான் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்திட்டே அவனை ஃபாலோ பண்ணி போக முன்னாடி ஓடுவானா. ஆனால் அந்த மரத்தோட கிளை ஹாரியை நல்லா சத்துன்னு அடிச்சு பின்னாடி தள்ளி விட்டுரும். இவங்க ரெண்டு பேர் கண்களுக்கும் இப்போ ரானோட கால் மட்டும்தான் அங்கே தெரிஞ்சிட்டு இருக்குமா. அந்த நாய் அவனை உள்ளுக்குள்ளே இழுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு ரான் அங்கே இருக்கிற வேர் இருக்கும் இல்லையா, அதில் அவனோட காலை வச்சு நல்லா பிடிச்சிப்பானா. ஆனால் இப்போ ரொம்ப மோசமாக ஒன்று ஒடையிற சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா ரானோட காலே உடஞ்சிருக்கும் போல. அடுத்த செகண்ட் ரானோட காலும் இப்போ அங்கேருந்து அப்படியே வேனிஷ் ஆயிரும். ஹாரி நம்ம ஹெல்ப்புக்கு யாரையாவது கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு ஹெர்மோயினி கதறுமா. அது மேலே ஃபுல்லாக ரத்தமாக ஊத்திட்டு இருக்கும். ஏன்னா அந்த வில்லோ மரம் ஹெர்மோயினியும் நல்லா அடிச்சிருக்கும்.
இல்ல அந்த நாய் விட்டா ராணை சாப்பிட்ரும், அது அந்த அளவுக்கு பெருசா இருக்கு, நம்ம கிட்ட சுத்தமா டைம் இல்லை அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பானா. ஆனா நம்ம யாரோட ஹெல்ப்பும் இல்லாம அதுக்குள்ள போக முடியாது அப்படின்னு ஹெர்மோயினி கத்திட்டு இருக்குமா.
அந்த நாயினால போக முடிஞ்சிச்சுன்னா நம்மளாலையும் போக முடியும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடுவானா. அந்த பிரான்ச்சஸை தாண்டி அவன் அந்த மரத்து பக்கத்துல போக ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஆனா அவனால ஒரு இன்ச்சு கூட முன்னாடி நகரவே முடியாது. ஏன்னா அந்த மரம் வந்து இவனை பின்னாடி தள்ளி விட்டுட்டே இருக்கும்.
ஓ ஹெல்ப் ஹெல்ப் ப்ளீஸ் அப்படின்னு ஹெர்மோயினி ரொம்ப பயந்து போய் நின்ன இடத்துல இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடிட்டு இருக்குமா. பார்த்தா இப்ப குரூக் ஷாங்க்ஸ் முன்னாடி நடந்து வரும்.
அந்த மரக்கிளையெல்லாம் அவ்வளோ ஈஸியாக தாண்டி அப்படியே பாம்பு மாதிரி நழுவி ஊர்ந்து போய் அந்த மரத்தோட ட்ரங்க்கில் இருக்கிற நாட்டில் அதோட முன்னங்கால் ரெண்டையுமே அப்படியே வைக்குமா. பார்த்தா அப்ரப்டா அந்த மரம் அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே மார்பிள் கல் மாதிரி நின்றும். ஒரு இலை கூட அசையாது. குரூக் ஷாங்க்ஸ் அப்படின்னு ஹெர்மோயினி ஷாக் ஆகி கத்துமா. ஹாரியோட கையை பயந்து போய் ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கும். அவனுக்கு எப்படி இது அப்படின்னு ஹெர்மோயினி கேட்டுட்டு இருக்குமா. அவன் அந்த நாய் கூட ஃப்ரெண்டாக இருக்கான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். இதுங்க ரெண்டையும் நான் சேர்த்து பார்த்துருக்கேன், வா போலாம், உன்னோட மந்திரக்கோலை வெளியில எடுத்துக்கோ ஹெர்மோயினி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஒரே செகண்ட்லேயே இப்போ இவங்க ரெண்டு பேருமே அந்த மரத்தோட பக்கத்துல போயிருவாங்களா. குரூக் ஷாங்க்ஸ் அந்த மரத்தோட வேருக்கு நடுவில் இருக்கிற அந்த மிகப்பெரிய கேப்ல நுழையுமா. ஹாரியும் ஹெர்மோயினியும் அந்த கேப்புக்குள்ள நுழைவாங்களா. ஃபர்ஸ்ட் ஹாரி தான் அதுக்குள்ள நுழைவான். அவனோட தலையை உள்ள விடுவான், அப்படியே அவனோட பாடியையும் உள்ள விடுவானா. இப்போ டொம்முன்னு வந்து ஒரு இடத்துல அவன் லேண்ட் ஆவான். பார்த்தா அது ஒரு டனல் மாதிரி இருக்கும். குரூக் ஷாங்க்ஸ் அங்கே நின்றுட்டு இருக்குமா. அதோட கண்கள்லாம் ஹாரியோட மந்திரக்கோல்ல இருந்து வர வெளிச்சத்துல நல்லா மின்னிட்டு இருக்கும். அடுத்த செகண்டே ஹெர்மோயினியும் உள்ளுக்குள்ள வந்துடும். ரான் எங்க அப்படின்னு அது ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப பயந்து போயும் கேட்டுட்டு இருக்குமா. இந்த பக்கம் வா அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஏன்னா குரூக் ஷாங்க்ஸ் இப்போ முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கும். இந்த டனல் எங்கே போய் ரீச் ஆகும் அப்படின்னு ஹெர்மோயினி கேட்டுட்டு இருக்குமா. ஹாரிக்கு பின்னாடி ஹெர்மோயினி நடந்து வந்துட்டு இருக்கும். எனக்கு தெரியல, ஆனால் இதை மரோடர்ஸ் மேப்ல இருந்துச்சு,
பட் ஃப்ரெட்டும் ஜார்ஜும் இது வரைக்கும் யாருமே இந்த பக்கம் வந்ததே இல்லைன்னு சொன்னாங்க. மேப்போட எட்ஜ் வரைக்கும் இதோட பாதை போகும். I think இது ஹாக்ஸ்மேடில் தான் போய் முடியும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே க்ரூக் ஷாங்ஸை வேகமாக ஃபாலோ பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க. க்ரூக் ஷாங்ஸ் அந்த பாதையில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நுழைஞ்சு நுழைஞ்சு போயிட்டுருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, மூவியில் இந்த மாதிரி காமிச்சிருக்கவே மாட்டாங்க. அவங்க எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே எப்படியோ அந்த மரத்துக்கிட்டேருந்து தப்பிச்சு உள்ளுக்குள்ளே வந்துடுவாங்க. லைக் ஹெர்மாயினி அந்த பிரான்ச்சில் ஏறி உக்காந்துரும். ஐ மீன் அந்த பிரான்ச் ஹெர்மாயினி இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு அடித்து ஆட்டிகிட்டு இருக்கும். தென் ஹாரியை பிடிச்சி அது உள்ளுக்குள்ளே போடும். தென் ஹெர்மாயினியும் அதுலேருந்து ஜம்ப் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து விழுகும். அந்த மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் புக்கு படி க்ரூக் ஷாங்க்ஸ் தான் இவங்களை உள்ளுக்குள்ளேயே கூட்டிகிட்டு போகும். நான் இந்த புக்கோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், க்ரூக் ஷாங்க்ஸை மூவியில் ஒரு ஆளாகவே காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் புக்கு படி க்ரூக் ஷாங்க்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். இந்த பாதை ரொம்ப தூரமாக போயிட்டே இருக்குமா. ஹனிடூக்ஸ்க்கு போகிற பாதை எவ்வளோ தூரமாக இருந்தது ஹாரிக்கு, அதே மாதிரியே தான் இந்த பாதையும் ரொம்ப தூரமாக இருந்தது. ஹாரியோட நினப்பு ஃபுல்லுமே இப்போ ரான் மேலே தான் இருக்கும். அந்த நாய் இப்போ ரானை என்ன பண்ணியிருக்குமோ அப்படின்னு அவனுக்கு ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிரும். அந்த கொகை இப்போது நல்லா மேலே ஏற ஆரம்பிச்சிருமா. ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே இப்போ அது நல்லா ட்விஸ்ட் ஆகும். க்ரூக் ஷாங்ஸை அங்கே காணோம். அதுக்கு பதிலாக ஹாரினால் அங்கேருந்து டிம்மாக வர வெளிச்சத்தை தான் பார்க்க முடிஞ்சுது. அங்கே ஒரு சின்ன ஓப்பனிங் மாதிரி இருக்குமா, அங்கேருந்து வெளிச்சம் வந்துட்டுருக்கும். ஹாரிக்கும் ஹெர்மோயினிக்கும் பயங்கரமாக அங்கே மூச்சு வாங்கிட்டு இருக்குமா. அதை பார்த்த உடனே அவங்க அப்படியே ஃபியூ செகண்ட்ஸ் நின்றுவாங்க அதை பார்த்துட்டே. தென் அவங்க மந்திரக்கோலை நல்லா முன்னாடி நீட்டிட்டு முன்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக இப்போ நடந்து போவாங்களா. பார்த்தா அது ஒரு ரூமு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். அவ்வளோ தூசியாக இருக்கும். அந்த ரூமோட வாலில் இருக்கிற பேப்பர்லாம் அப்படியே பீல் ஆகி தொங்கிட்டு இருக்கும். அந்த ரூமோட ஃப்ளோரில் தரையில் ஃபுல்லுமே கரையாக இருக்குமா. அங்கே இருக்கிற ஃபர்னிச்சர் எல்லாமே உடஞ்சி போயிருக்கும். பார்க்குறதுக்கு அதை யாரோ அடித்து நொறுக்குன மாதிரி இருக்கும். ஹாரி திரும்பி அப்படியே ஹெர்மாயினியை பார்ப்பானா. ஹெர்மாயினி பயந்து போய் நின்றுட்டுருக்கும். பட் ஓகேன்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுமா. ஹாரி சுற்றி அந்த ரூமை பார்ப்பானா, அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கு ரைட் சைடு ஒரு டோர் ஓப்பன் ஆகியிருக்குமா. அது ஹால்வே மாதிரி இருக்கும். ஹெர்மாயினி இப்போ சடனாக ஹாரியோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்குமா. அதோட கண்கள்லாம் நல்லா பெருசாக விரியும். அங்கே இருக்கிற ஜன்னலை பார்க்குமா. ஹாரி, நம்ம ஷ்ரீக்கிங் ஷாக்குள்ளே இருக்கோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அதை அமைதியாக சொல்லுமா. ஹாரி சுற்றி சுற்றி பார்ப்பான். அங்கே இருக்கிற ஒரு உட்டன் சேர் மேலே அவன் கண்ணு பார்வை போய் விழுகுமா. பார்த்தா அது பயங்கரமாக உடஞ்சி போயிருக்கும். அதோட ஒத்த காலை மட்டும் நல்லா யாரோ பிடிச்சி இழுத்துருக்கிற மாதிரி இருக்கும், இழுத்து உடச்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஆவிகள் அதை பண்ணலை அப்படின்னு அவன் ஸ்லோவாக சொல்லுவான். அட் the same time மேலேருந்து ஏதோ ஒன்று மூவ் ஆகுற சத்தம் இவங்களுக்கு கேட்குமா. இவங்க ரெண்டு பேரும் வேகமாக மேலே நிமிந்து பார்ப்பாங்க சீலிங்கை.
ஹெர்மாயினி பயத்தில் ஹாரியோட கையை ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கிறனால ஹாரியோட விரல்லாம் அப்படியே மரத்து போன மாதிரி ஆயிருமா. அவன் திரும்பி ஹெர்மாயினியை பார்ப்பானா, ஹெர்மாயினி ஓகேன்ற மாதிரி தலையாட்டும். தென் அவங்க ரொம்ப அமைதியாக அங்கே இருக்கிற ஹாலுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற படிக்கட் மேலே ஏறி போவாங்களா. அவங்க ஃபுல்லுமே அப்படியே திக் லேயராக தூசியாக அடைஞ்சிருக்கும். எக்ஸப்ட் அங்கே இருக்கிற ஃப்ளோரில். அதை பார்க்கும் போது எப்படி இருக்கும்னா, அந்த படிக்கட்டில் இப்போ யாரையோ மேலே இழுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ அவங்க இருட்டாக இருக்கிற மேல் ஃப்ளோருக்கு வந்துருவாங்களா. அந்த ஃப்ளோரில் ஒரு ரூமோட டோர் ஓப்பனாக இருக்குமா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அது பக்கத்தில் போவாங்களா. உள்ளுக்குள்ளேருந்து யாரோ மூவ் ஆகுற சத்தம் இவங்களுக்கு கேட்டுட்ருக்கும். ஒரு மாதிரி லோவாக மோன் பண்ணுற சத்தமும் தென் நல்லா டீப்பாக நல்லா சத்தமாக அந்த பூனை சீரும்ல அந்த சத்தமும் கேட்டுட்ருக்கும். அவங்க ரெண்டு பேரும் திரும்ப ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்களா. தென் தலையாட்டிட்டு அவங்களோட மந்திரக்கோலை நல்லா முன்னாடி நீட்டி வச்சுட்டு அந்த டோரை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ உள்ளுக்குள்ளே போவாங்களா. பார்த்தா அந்த ரூமே ரொம்ப தூசியாக இருக்கும். அங்கே ஒரு 4 போஸ்டர் பெட் இருக்குமா. அந்த பெட்டுக்கு மேலே க்ரூக் ஷாங்க்ஸ் உட்காந்துட்ருக்கும். அந்த பெட்டு பக்கத்தில் கீழே ரான் உட்காந்துட்டு இருப்பான். அவனோட காலை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பானா. அவனோட காலு ஸ்ட்ரேஞ்சான ஆங்கிள் இருக்கும். ஹாரியும் ஹெர்மாயினியும் வேகமாக ரான் பக்கத்தில் ஓடுவாங்களா. ரான் நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பானா. அந்த நாய் எங்க அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. அது ஒன்றும் நாய் இல்லை அப்படின்னு ரான் ரொம்ப ஒரு மாதிரி மோன் பண்ணிட்டே சொல்லிட்டு இருப்பான். அவனோட பல்லெல்லாம் வலியில பயங்கரமாக ஆடிட்டு இருக்கும். ஹாரி இது ஒரு ட்ராப்பு அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. என்னது அப்படின்னு ஹாரி கத்துவானா. அவன் தான் அந்த நாய், அவன் ஒரு அனிமேகஸ் அப்படின்னு ரான் கதறிட்டு ஹாரியோட ஷோல்டருக்கு பின்னாடியே பார்த்துட்டு இருப்பானா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பான். என்னன்னு பார்த்தா ஒரு ஆள் இந்த ரூமோட டோரை சத்துன்னு க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ உள்ளே வருவான். அந்த ஆள் பார்க்குறதுக்கே ரொம்ப ஃபில்த்தியாக இருப்பான். அவனோட தலைமுடிலாம் அப்படியே மேட் ஆகி போய் அவனோட எல்போஸ் வரைக்கும் தொங்கிட்டு இருக்கும். அவனோட கண்கள் மட்டும் நல்லா டீப் ஆகி போய் டார்க்காக இருக்கிற அவனோட சாக்கெட்ஸில் ஷைன் ஆகாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவன் ஒரு பிணம் தான். ஏன்னா அவனோட ஒரு மாதிரி வேக்சியாக இருக்கிற தோலெல்லாம் அவனோட போன்ஸ் இருக்குல்ல எலும்பு, அதில் அப்படியே ஒட்டி போயிருக்கும். அவனோட முகத்தில் முழுக்க எலும்பு மட்டும்தான் தெரியும். பார்க்குறதுக்கு ஒரு மண்டையோடு மாதிரி தான் இருக்கும். அவனோட பல்லெல்லாம் அப்படியே எல்லோ கலரில் இருக்குமா. நல்லா இப்போ அவன் பல்ல காமிச்சு சிரிச்சிட்டு இருப்பான். யாருன்னு பார்த்தா சிரியஸ் பிளாக்கு. எக்ஸ்பிலியார்மஸ் அப்படின்னு ரானோட மந்திரக்கோலை வச்சு அவன் ஹாரி அண்ட் ஹெர்மோயினியை பார்த்து கத்துவானா. ஹாரி அண்ட் ஹெர்மோயினி கையில் இருந்த மந்திரக்கோள் பறந்து வருமா. அவன் அந்த ரெண்டு மந்திரக்கோளையும் பிடிச்சிருவான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா Sirius Black இப்போ பார்க்க எப்படி இருக்கான்னு, இதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Because மூவிஸில் இந்த மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க. எடுக்க போகிற சீரீஸ்லையும் இந்த மாதிரி காமிப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவன் இவ்வளோ வருஷமாக ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சிறைச்சாலையிலேருந்து வெளியில் வந்திருக்கான். அவன் பார்க்க லிட்ரலி ஒரு பிணம் மாதிரி தான் இருப்பான். அவனோட தலைலாம் பார்க்க அப்படியே மண்டையோடு மாதிரி தான் இருக்கும் அவனோட முகமே. நான் ஏன் சொல்கிறேன்னா, ரீசெண்டாக நான் ஒரு பிக்சர்ஸ் பார்த்தேன். Harry Potter சீரீஸ் எடுக்க போகிறாங்களா, அந்த ஷூட்டிங் பிக்சர்ஸ் பார்த்தேன். அதில் பார்த்தா அங்கிள் வெர்னன் பார்க்க ஏதோ ஃபிட்டாக இருக்கிற ஒரு மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் புக்ஸில் நமக்கே தெரியும் அவர் எப்படி இருப்பாருன்னு. பட் மூவி இந்த சீரீஸில் பார்க்கும்போது அந்த ஷூட்டிங் பிக்சர்ஸ்லாம் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ஏதோ ஃபிட்டாக இருக்கிற மிடில் ஏஜ்டு மேன் மாதிரி இருக்கார். மேபி ஃபைனலாக ஏதாவது யூஸ் பண்ணி அவரை குண்டா காமிப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் நான் சொல்கிறத நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புக்கில் இந்த மாதிரி தான் இருக்கும், இவங்கவங்க பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ Sirius Black இப்போ அவங்க ரெண்டு பேரோட மந்திரக்கோலையும் பிடிச்சிடுவானா. அவன் இப்போ முன்னாடி வருவானா, அவனோட கண்கள் ஃபுல்லாக ஹாரி மேலேயே தான் ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். நீ உன்னோட ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ண வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவன் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அவனோட வாய்ஸு ஏதோ ரொம்ப நாளாக அவன் அவனோட வாய்ஸை யூஸே பண்ணாமல் இருந்து நம்ம பேசினோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் அவனோட வாய்ஸை. ஏதோ பல வருஷத்துக்கு முன்னாடியே அவன் பேசுகிறத ஸ்டாப் பண்ணிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. உங்கள் அப்பாவாக இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக எனக்கும் அதை தான் பண்ணியிருப்பாரு. டீச்சரை தேடி போகாமல் நீயாவே வந்திருக்க, எவ்வளோ தைரியம். ஆனால் எனக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக தான் இருக்குது, எல்லா விஷயத்தையும் இது ஈஸியாக்கிரும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அவங்க அப்பாவை பற்றி அவன் பேசின உடனே ஹாரிக்கு இப்போ பத்திக்கிட்டு வந்துட்டுருக்குமா. ஹாரியோட செஸ்ட்டு ஃபுல்லுமே அப்படியே வெறுப்புனால பாயில் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவனுக்கு இப்போ சுத்தமாக பயம்னா என்னன்னே தெரியல. பயம்ன்றது அவன் உடம்புல சுத்தமாக இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். For the first time in his life அவனுக்கு திரும்ப அவனோட மந்திரக்கோள் வேணும்னு அவன் ஆசைப்பட்டான். எதுக்குன்னா அவனை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு இல்லை, அட்டாக் பண்ணுறதுக்கு, ஒருத்தவங்களை கொலை பண்ணுறதுக்கு. எதை பற்றியுமே அவன் யோசிக்காமல், தான் என்ன பண்ணுறோம்னே யோசிக்காமல் இப்போ முன்னாடி அவன் போவானா, சடனாக அவனுக்கு ரெண்டு சைடில் இருந்தும் ஏதோ மூவ் ஆகுமா என்னன்னு பார்த்தா ரெண்டு பேர் ஆஃப் கைகள் அவனோட ரெண்டு கையையும் பிடிச்சிரும். நோ ஹாரி அப்படின்னு ஹெர்மோயினி வேகமாக சொல்லிட்டு இருக்குமா. அதோட வாய்ஸ் எல்லாம் ரொம்ப பயத்தில் இருக்கும், ரொம்ப பயத்தில் தான் அது பேசிகிட்டு இருக்கும். ஆனால் ரான் இப்போது பிளாக்கை பார்த்து பேசுவான். நீ ஹாரியை கொல்லணும்னா ஃபஸ்ட்டு நீ எங்களை கொல்லணும் அப்படின்னு அவன் பயங்கர கோவமாக கத்தி எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஆனால் அவனால் எந்திரிக்கவே முடியாது. அவனோட உடம்புல இருந்த கலர் ஃபுல்லாக போன மாதிரி ஆயிரும். அவ்வளோ வெளுத்து போயிருப்பான். பயங்கரமாக கருத்து போயிருக்கிற பிளாக்கோட கண்கள் இப்போ ஒரு மாதிரி ஆற மாதிரி இருக்கும். அமைதியாக உட்காரு அப்படின்னு அவன் ரானை பார்த்து ரொம்ப அமைதியாக சொல்லுவான். நீ கூட கொஞ்சம் உன்னோட காலை டேமேஜ் பண்ண போற அப்படின்னு அவன் சொல்லுவானா. நான் சொல்கிறத நீ கேட்டியா இல்லையா அப்படின்னு ரான் இப்போ வீக்காக பேசிகிட்டு இருப்பான். ஹாரியோட கையை ரொம்ப பெயின்ஃபுல்லாக பிடிச்சிட்டு இருப்பான். அவன் எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். நீ இவனை ஏதாவது பண்ணணும்னா அதுக்கு ஃபஸ்ட்டு நீ எங்கள் ரெண்டு பேரையும் கொல்லணும் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. இன்னைக்கு நைட்டு ஒரே ஒருத்தவன் தான் சாக போகிறான் அப்படின்னு பிளாக் சொல்லிட்டு இப்போ நல்லா சிரிப்பானா. ஏன் அப்படி அப்படின்னு ஹாரி இப்போ பயங்கரமாக கத்திட்டு ரான் அண்ட் ஹெர்மோயினியோட பிடியிலேருந்து வெளியில் வர ட்ரை பண்ணிட்டு இருப்பான். போன தடவை நீ அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படலை தானே? பெட்டிக்ரூவை கொல்றதுக்கு அங்கேருந்து எவ்வளோ மகிழ்ச்ச நீ கொடூரமாக கொன்ன, இப்போ என்ன ஆச்சு, அஸ்கபானுக்கு போனனால இப்போ ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டியா அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஹாரி அமைதியாயிரு அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப நொந்து போய் பேசிட்டு இருக்குமா. அவன் என்னோட அம்மாவையும் அப்பாவையும் கொன்றிருக்கான் அப்படின்னு ஹாரி இப்போ ரொம்ப பயங்கரமாக கத்தி ஹெர்மாயினி அண்ட் ரானோட கையிலேருந்து வெளியில் வந்து அவன் மேலே போய் பாய போவானா. ஹாரி இப்போது மேஜிக் பற்றிலாம் அப்படியே மறந்துட்டான். இவன் குட்டையாக இருக்கான், ஒல்லியாக இருக்கான், இவனுக்கு 13 வயசு தான் ஆகுது. ஆனால் அவனுக்கு முன்னாடி இருக்கிற ஆள் Sirius Black நல்ல உயரமாக இருக்கான், ஃபுல் க்ரோன் மேன் அவன். இந்த விஷயத்தெல்லாம் ஹாரி இப்போ சுத்தமாக மறந்துட்டான். அவனுக்கு இப்போது என்ன வேணும்னா அவனால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அந்த சீரியஸ் பிளாக்கை ரொம்ப மோசமாக ஹர்ட் பண்ணணும். வேற எதை பற்றியுமே அவன் கேரே பண்ணலை. ஹாரி இப்போ சடனாக வந்து அவன் மேலே பாஞ்ச ஷாக்லையா என்னன்னு தெரில, பிளாக் இப்போ அவனோட மந்திரக்கோலை டக்குன்னு உயர்த்தவே இல்லை. ஹாரி அவனோட கையை வச்சு, ஒரு கையை வச்சு பிளாக்கோட அந்த ரிஸ்ட் இருக்கும்ல மணிக்கட்டு, அதை நல்லா டைட்டாக பிடிச்சி நல்லா பின்னாடி தள்ளிடுவான் அந்த மந்திரக்கோலை அவனை பார்த்து இல்லாத மாதிரி. அண்ட் அவனோட இன்னொன்று ஒரு கை மொட்டியை வச்சு சீரியஸ் பிளாக்கோட மண்டையை நல்லா அழுத்துவானா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே அங்கே இருக்கிற செவரில் போய் நல்லா பின்னாடி விழுந்துருவாங்க. ஹெர்மோயினி பயங்கரமாக கத்திட்டு இருக்கும், ரானும் சரியாக கத்துவான். ஏன்னா பிளாக்கோட கையில் வச்சிருக்கிற மந்திரக்கோல்ல இருந்து இப்போ ஸ்பார்க்ஸாக வெளியில் வந்துட்டு இருக்குமா. ஜஸ்ட் மிஸ்ல தான் ஹாரியோட ஃபேஸ்ல இருந்து அது மிஸ் ஆகி போயிருக்கும். ஆனால் ஹாரி சீரியஸோட மணிக்கட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அவனோட இன்னொன்று ஒரு கையை வச்சு சீரியஸ் பிளாக்கை எந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் குத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயங்கரமாக குத்த ஆரம்பிச்சிருவானா. ஆனால் பிளாக்கோட இப்போ அந்த ஃப்ரீயான ஹேண்ட் இருக்கும்ல, அதை வச்சு இப்போ ஹாரியோட தொண்டையை பிடிச்சிருவான். நோ அப்படின்னு அவன் அமைதியாக கத்திட்டு, நான் இதுக்காக தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. அவனோட விரல்லாம் ஹாரியோட தொண்டையில் நல்லா டைட் ஆகுமா, ஹாரிக்கு சோக் ஆக ஆரம்பிச்சிரும். பட் இப்போ ஹெர்மோயினி வேகமாக வந்து சீரியஸ் பிளாக்கை அதோட காலை வச்சு நல்லா எத்திருமா. பிளாக்னால பெயினை தாங்க முடியாமல் ஹாரியை விட்டுருவான். ரான் இப்போ வேகமாக போய் பிளாக்கோட வேண்ட் இருந்த கை இருக்குல்ல அதுலேயே போய் விழுந்துருவானா. அவனோட கையில் இருக்கிற மந்திரக்கோள் கீழே போய் விழுந்துடும். அவன் வேகமாக இவங்க மூணு பேரையும் தள்ளி விட்டுட்டு கீழே போய் விழுந்து அவனோட மந்திரக்கோளை எடுக்க போவானா. அதாவது ரானோட மந்திரக்கோளை எடுக்க போவான். நல்லா அந்த மந்திரக்கோள் மேலே போய் விழுக போவானா. ஆ அப்படின்னு அவன் பயங்கரமாக இப்போ கத்துவான். ஏன்னா இப்போ ஹாரி வந்து வேகமாக சீரியஸோட காலை வந்து பிடிச்சிருவான் நல்லா. ஆனால் இப்போது சம்மந்தமே இல்லாமல் க்ரூக்ஷாங்ஸ் வேகமாக பாஞ்சு வந்து அதோட ரெண்டு முன்னங்கால் இருக்கும்ல, அதில் இருக்கிற நல்ல கூர்மையான நெகத்தை வச்சு ஹாரியோட கை ரெண்டு கையிலையுமே நல்லா டீப்பாக வந்து இறக்கிருமா. ஹாரி க்ரூக்ஷாங்ஸை சத்துன்னு தூக்கி எறிஞ்சிட்டு இருப்பான். அது இப்போது அங்கே கிடக்கிற ஹாரியோட மந்திரக்கோலை பார்த்து போகுமா. நீ அதை தொட்டனா நடக்கிறதே வேற அப்படின்னு ஹாரி சரியாக கத்தி க்ரூக்ஷாங்ஸை நல்லா அவனோட காலை வச்சு எத்தி தள்ளிடுவானா. க்ரூக்ஷங்ஸ் பின்னாடி போய் உருண்டு போய் விழுகும், பயங்கரமாக கத்திட்டே போய் விழுகும். ஹாரி வேகமாக எந்திரிச்சு அவனோட மந்திரக்கோலை கையில் எடுத்துருவான். தென் அவன் திரும்புவானா, வழியை விடுங்க அப்படின்னு அவன் பயங்கரமாக ரானை ஹெர்மோனியம் பார்த்து கத்துவானா. இதோட சாப்டர் 17 பார்ட் 1 முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2வில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.